ரெண்டு துறவிகள், ரெண்டு ஞானிகள் தொடர்புபடுத்தப்பட்ட கோயில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. ஒன்று திருப்போரூர், ஒன்று திருப்பெருந்துறை. இது ரெண்டும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா, நேற்று ஆவணி மூலம் மாணிக்கவாசகர் நிறைய பரியாக்கின அந்த விழா வந்து அங்கே சிதம்பரம் மதுரையில் சிறப்பாக நடந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு நாளில் நம்ம இதை பற்றி பேசுகிறோம். இதை பார்த்தீங்கனாலும் அதிசயமாக இருக்கும், அதை பார்த்தாலும் அதிசயமாக இருக்கும். திருப்போரூரை பார்த்தீங்கனாலும் அதிசயம் நிறைய இருக்குது. நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி திருப்போரூரில் ஒரு கோயிலே கிடையாது. திருப்போரூர் கோயிலே கிடையாது, காணாமல் போச்சு கோயில். இவர் மதுரை அப்படின்ற மீனாட்சி அம்மன் கோயிலில் பாண்டிய நாட்டில் அந்த புலவர் மரபில் வந்தவர் அங்கே தூங்கின்னு இருக்கார். மீனாட்சி அம்மன் அங்கே கனவுல சொல்லுது, நீ போய் இந்த மாதிரி திருப்போரூர்னு இருக்குது, இந்த திருப்போரூர் ஊரெல்லாம் கிடையாது அன்றைக்கெல்லாம், இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது, இந்த இடத்துல போய் நீ இந்த மாதிரி ஒரு கோயில் மண்ணில் இருக்குது, அதை வந்து எடுத்து கண்டு சீ திருப்பணி பண்ணு, சரி பண்ணிட்டு வா அப்படின்னு மீனாட்சி அம்மனே அவர் கனவுல சொல்லுது. அவர் அந்த காலத்தில் துறவி, அவங்ககிட்ட காசெல்லாம் இருக்காது. அவங்க பாட்டு கிளம்பி பாண்டிய நாட்டிலேருந்து புறப்பட்டால் சோழ நாடு திருச்சி, சோழ நாட்டில் திருச்சி புறப்பட்டால் நடுநாடு திண்டிவனம் திருவண்ணாமலை, நடுநாட்டில் இந்த பக்கம் புறப்பட்டால் தொண்டை நாடு Chennai பக்கம், இதுக்கப்புறம் இங்கேருந்து திருவான்மியூர் வரைக்கும் தான் உங்களுக்கு காடு, அடையாறுலாம் காடு, சைதாப்பேட்டெலாம் ஒரு நகரமாக கொஞ்சோண்டு சையத் அப்படின்ற ஒரு மன்னன் வாழ்ந்திருக்கார். அப்படி வரும். இந்த பக்கத்தில் காடு. இந்த காடில் வரும் பொழுது ஒற்றையடிப்பா, இதுக்கப்புறம் போட்டில் தான் போகணும். பலகை வாராவதிங்கிற இடத்துலேருந்து படகுல தான் போகணும் திருப்பூருக்கு. படகுல போகிறார். போய் அந்த படகுலையும் அவங்கெல்லாம் துறவிக்கிட்ட காசு கேட்க மாட்டாங்க. அந்த தர்மத்தை அவங்க வாழ்ந்துருக்காங்க, வாழறவங்களும் தர்மத்தை வா கடைப்பிடிச்சிக்காங்க. இவர் திருப்போரூர் போனார். ஆனால் அந்த இடத்துல வேடிக்கை பார்த்தா கோயிலை காணும். எங்கேயும் ஒரு திருப்பணி பண்ணுறது? மீனாட்சி அம்மன் சொல்லிட்டாங்க, ஆனால் நம்பி வராரு, ஆனால் கோயில் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, வேப்ப மரம் வேம்படி விநாயகர்னு இருக்கும். பாருங்கள், ஒரு பெரிய முருகன் கோயில் நீ கும்பிடுறோம், இந்த முருகன் கோயில் அன்னைக்கு காணும். ஆனால் அதே இடத்துல ஒரு பிள்ளையார் கோயில் பத்திரமா நிற்கிது, ஸ்ட்ராங்காக நிற்கிது. இது எதுவும் அசையலை. வேப்ப மரம் இருக்குது, அங்கே பிள்ளையார் இருக்கார், பத்திரமா இருக்கார். இப்போ பிள்ளையார் கோயிலில் உட்காந்துன்னு இந்த கோயிலை காணமே, இப்படி எங்கே நம்ம அம்பான்னு சொல்லிட்டாங்களே, எங்கே போய் அந்த கோயிலை கண்டுபிடிப்பேன்னும் பொழுது கடவுள் ரூபமாக குரு ரூபத்திலையோ கடவுள் ரூபத்திலையோ முருகன் ரூபத்திலையோ வந்து ஒரு தயிர்கார் ரூபத்திலையோ வந்து இவருக்கு அந்த இடத்த காட்டி இட்டுமே காமிச்சு, புத்தாக இருக்குது, பனந்தோப்பாக இருக்குது, புத்தாக இருக்குது. அந்த புத்துகள் மண் அப்படி விளக்குனா அங்கே முருகன் சிலை இருக்குது, பனைமர முருகன். அதுக்கப்புறம் அந்த பனைமர முருகனை சிலையை பார்த்து அதுக்கப்புறம் கல்லுகள்லாம் பார்த்தா கீழே அவ்வளோ தூரம் மண்ணாக இருக்குது. அந்த கல்லுகள்லாம் மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு இவரை வந்து கோயிலை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும். இவருக்கு கொடுத்த வேலை அது.
ஒரு ஒரு ஞானிக்கும் ஒரு வேலை கொடுப்பாங்க. இவருக்கு அந்த வேலையை கொடுத்துருக்காங்க. இவர் அந்த கோயிலை கட்டுற கட்டுற எடுத்து வைக்கணும், கல் எடுத்து வைப்பா, கல் எடுத்து வைப்பா, எல்லாம் எடுத்து வச்சாங்க. எல்லாம் எடுத்து வச்சு எல்லோரும் கூலின்னு கேட்குறாங்க. கூலியா? இவருக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா இவர் துறவி, இவருக்கு அது தெரியல. முருகான்னு சொல்லிட்டு விபூதி எடுத்து கொடுத்துருக்காரு. விபூதி எல்லாம் பொண்ணாயிருக்கு. இப்படி தான் அந்த திருப்பணி பண்ணி அந்த கோயில் வந்திருக்குது. அது வரலாறில் வரும். ஒரு ஒருத்தர் ஒரு வரலாறு எழுதுவாங்க. நான் படித்த வரலாறுல இப்படி தான் வந்திருக்குது. அதுக்கு பிறகு கல் எடுத்து வைக்காமல் இப்போ கொடுத்தா விபூதி கொடுத்தா பொண்ணாக சொல்லி எவ்வளோ பேர் கை நீட்டிருக்காங்க. அவங்களாம் விபூதி மண்ணாயிருக்கு. வேலை செஞ்சவங்களுக்கு பொண்ணாயிருக்கு. அப்படியே அந்த திருப்பணி பண்ணி அந்த திருக்கோயிலை கட்டியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு குளம் வச்சுருக்காரு. இருபத்தோரு ஊற்று இருக்கும் அந்த கிணத்துல, கிள குளத்தில். இன்றைக்கி வரையும் தண்ணி வற்றினதே கிடையாது. அந்த மாதிரி ஒரு குளம் நீங்கள் பார்க்கணுன்னா திருப்போரூர் குளத்தை பார்க்கலாம். இன்றைக்கி வரையும் தண்ணி தரையை பார்த்தோன்னே கிடையாது. இங்கெல்லாம் மெட்ராஸெல்லாம் கிரிக்கெட் ஆடுவாங்க தி திருவல்லிக்கேணி குளத்துலலாம். அந்த குளத்தில் யாரும் தண்ணியை தவிர வேறு எதுவும் பார்த்துக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு கோயில், அந்த மாதிரி ஒரு ஞானி கட்டின ஒரு திரு ஒரு குளம். அந்த இடத்துல அந்த முருகன், அந்த வள்ளி தெய்வான, அந்த அமைப்புகள்லாம் அங்கே ரொம்ப அழகாக வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல நிறைய இருக்குது விஷயங்கள். அதில் கடைசியாக அவர் முடிச்சிட்டு அவர் போய் ஒரு கிலோமீட்டர் முன்னாடி, நீங்கள் இது மெட்ராஸில் போனீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் முன்னாடி கரெக்டாக நீங்கள் கேளம்பாக்கத்துலையும் போகும்பொழுது ஒரு நடு ரோட்டில் பார்த்துட்டே போகலாம். வேல்லாம் கணக்கு அஞ்சு வேல் வரும். வந்த உடனே நீங்கள் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக உங்களுக்கு ஆறாவது வேல் வரத்துக்குள்ளார அவருடைய சமாதி வந்துடும். ஒரு முருகனை கும்பிட்ற அவ்வளோ பேரும் அந்த மாதிரி ஒரு மகானை கும்பிட்டுட்டு குருவை கும்பிட்டு போனாங்கன்னா இன்னும் நிறைய வெற்றி. முருகனை கும்பிட்றோம், அந்த கோயில் உருவானது எப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், சிலை வழிபாடு. ஆனால் அதுக்கு இந்த அளவுக்கு உயிர் கொடுத்து இந்த அளவுக்கு நமக்கு காமிச்சு கொடுத்த, அடையாளம் காமிச்சு கொடுத்த அந்த ஞான குரு திருப்பூர் சிதம்பரம் சுவாமிகள், அவரை வந்து சமாதி ஒரு கிலோமீட்டர் முன்னாடி இருக்குது. ஏன் சொல்ல வரேன்னா, பாம்பன் சுவாமிகள் அசோகசால வாசல் எழுதுவார். அவர் கா அது சித்தாந்தங்கள் வரும். நான் காட்டுக்கு ராணியோட தோழியோட காட்டுக்கு போகிறாங்க. காட்டில் போய் அங்கே நிற்கிறாங்க. அங்கே இருந்துட்டு இவருக்கு அங்கே தான் முருகன் வந்து காட்சி கொடுத்துறாரு. கால் எலும்பு முறியுது, கால் எலும்பு கூடுது, எல்லாம் காட்சியெல்லாம் கொடுத்துட்டாரு. அதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் ஒரு இடம் சொல்லுவார் கடைசி பாட்டில், நான் தோழி வந்து வாங்க நாட்டுக்கு போகலாம் அப்படின்னு கேட்பேன். இல்லை, நான் நாட்டுக்கு வரமாட்டேன், நான் இங்கிருந்து இந்நகரை காப்பாற்றுவேன். வார்த்தைகள் தான் சாமியில் உயிர் கொடுக்கும். இங்கிருந்து இந்நகரை காப்பாற்றுவேன்வார். அப்படின்னா Chennai நகரை இங்கே திருவான்மியூர்லேருந்து காப்பாற்றுவேன்னு அர்த்தம்.
தெற்கே பாம்பன் சுவாமிகள் சமாதி, வடக்கே பட்டினத்தார் சமாதி. இன்னும் கொஞ்சம் தூரம் போகும்போது பாம்பன் சுவாமிகள் Chennai பதின்னு எழுதுவார். அதில் பார்த்தீங்கன்னா திருக்கழுக்குன்றம், திருப்போரூர்லாம் வந்துடும். இன்றைக்கி அதெல்லாம் வந்தாச்சு. ஒருவேளை இந்த மாதிரி Chennai இந்த மாதிரி இதில் என்னென்னமோ மழை வரும், சுனாமி வரும், இப்படி வரும், அப்படி வரும், என்னென்னமோ மிரட்டுற நியூஸே நீங்கள் டிஆர்பி ரேட்டுக்காக போடுறதையே நீங்கள் பார்த்துன்னு உட்காந்துருக்கீங்க. அப்போ ரெண்டு ஞானிகள் சொன்னது உங்களுக்கு என்னதுன்னு புரியணும் இல்லை. மூணாவது ஞானி திருப்போரூரில் உட்காந்துன்னு இருக்கார், சிதம்பர சுவாமிகள். அப்போது நீ Chennai திருப்போரூர் வரைக்கும் கொண்டு போனாலும் அவர் காப்பாற்ற காத்துன்னு இருக்கார். அதனால் ஞானிகள் வந்து அவதாரம் எடுத்து அவங்க நூறு ஒரு கோடி விற்கடை தூரம் நான் இருந்து காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு பட்டினம் பாம்பன் சாமி சமாதி எந்த பலமோ அது என்ன சொல்கிறாங்க, அன்னைக்கு அவர் சொல்லும் ரெண்டாவது திருப்போரூராக மாறும் திருவான்மியூர் அவர் திருவிக அந்த பத்திரிகையில் கொடுக்குறாரு. இது விரைவில் ரெண்டாவது திருப்போரூராக மாறப்போகுது, நீங்கள் பார்ப்பீர்கள்னு எழுதி சொல்கிறார். இன்றைக்கி இது ரெண்டாவது திருப்போரூர்னா முதலாவது திருப்போரூர் அங்கே இருக்குது. அந்த சிதம்பரம் சாமிகள் சமாதியை கும்பிட்டுட்டு திருப்போரூர் முருகனை கும்பிட்டு பாருங்கள், அதில் சில ரகசியங்கள் இருக்கும். இதே போல் மாணிக்கவாசகர் அவர் வரலாறுல நிறைய பேர் நிறைய மாற்றுவாங்க. ஆனால் பாம்பன் சாமி ஒன்று சொல்லிடுறார், சிவஞ சைவ சைவ சமய சரபம் அந்த நூலில் சொல்லிடுறார். மாணிக்கவாசகர் எட்டாம் திருமுறையில் போட்டு வச்சுருக்காங்க. மாணிக்கவாசகர் அவங்க போடுறது எதாக இருக்கலாம், காரைக்கால் அம்மையார் பின்னாடி போட்டுடுறாங்க. ஆனால் காரைக்கால் அம்மையார்னு ஒருத்தர் உருவாகி தோன்றி அவங்க அன்றைக்கி பூஜைகள்லாம் பண்ணி காரைக்கால் அதை வழிபாடெலாம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து காட்டுக்கு வந்து ஆலங்காடாக இருந்த இடத்தை ஒரு கோயில் சிவனுடைய நடனத்தை பார்த்து கோயில் ஆனதுக்கு பிறகு தான் இந்த நாலு பேரும் வந்து பாட்டு பாடுறாங்க. அதில் ஆலங்காடு வந்து திருவாலங்காடு வந்திருக்குன்னு சொன்னால் அது காரைக்கால் அம்மையார் காலம் முதல் காலமாயிடுது. அதே போல் மாணிக்கவாசகர் காலமும் அவர் உருவா வந்து காட்டிலேருந்து தாவணி மூலம் சொல்ல குதிரைலாம் வந்தார், பார்த்தது எல்லாம் முடிஞ்சு அதில் நரிகளெல்லாம் பரிகளெல்லாம் குதிரை குதிரைகளாக்கி அதெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அவர் கோயிலில் யார் அவர் கட்டினார்னு குதிரை வாகன படத்தில் அவர் கட்டினார்னு ஒரு வரலாறு சொல்லுவாங்க. திருநாவுக்கரசர் பதிகம் அங்கே வந்திருக்குன்னா மாணிக்கவாசகர் முற்காலம் பிற்காலம் தான் திருநாவுக்கரசர் அப்படின்னு எழுதுவார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்படிப்பட்ட மா திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயில் அங்கே என்ன தெரியுங்களா, லிங்கம் கிடையாது, வெறும் ஆவுடையார் மட்டும்தான் இருக்கும். மேலே வெறுமனே வெற்றிடமாக இருக்கும். அங்கே நந்தி கொடி கம்பம் பலிபீடம் அதெல்லாம் கிடையாது.
அப்படி அங்கே இருபத்தோரு அதிசயங்கள் வச்சுருக்காங்க. நீங்கள் பாம்பன் சாமியும் பாருங்கள், நந்தி கொடிக்கம்பம் பலிபீடம் கிடையாது. அதனால தான் கிருபானந்த வேறு லெட்டர் கொடுப்பார், இது சமாதி, இது கோயில் இல்லை அப்படி சொல்லுவார். மா கிருபானந்தவர் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துருவார். இந்த கேஸ் நடக்கும் பொழுது கோயில் என்றால் கொடிமரம் இருக்க வேண்டும், பலிபீடம் இருக்க வேண்டும், அந்த அதெல்லாம் இருக்கணும், இதில் ந வாகனம் இருக்க வேண்டும், இதெல்லாம் கிடையாது, மயில் இருக்கணும், இதெல்லாம் கிடையாது. அதனால் இது கோயில் கிடையாது, இது சமாதியே அப்படின்னு சொல்லுவார். ராமநாதபுரம் போகிறோம், சஷ்டிக்கு நீங்கள் போகிறீங்க, திருச்செந்தூர்லாம் போகிறீங்க. இதில் சஷ்டியில் போகும்பொழுது ராமநாதபுரத்தில் நாலு இடம் முக்கியமாக பார்க்க வேண்டிய இடம் இருக்குது. அதில் உத்திரகோசமங்கை ஒன்று. இது வந்து நீங்கள் புதுக்கோட்டை இந்த பக்கம் போனால் நீங்கள் பார்த்துட்டு வந்துடலாம். அந்த பக்கத்தில் போனால் திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயில் பார்த்துட்டு வந்துடலாம். அங்கே இருபத்தோரு அதிசயங்கள் ஸ்தபதியே எழுதி கொடுத்துருவாங்க, கொடுத்துருவாங்க. அங்கே போனாலே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி இருபத்தோரு அதிசயங்கள் மாணிக்கவாசகர் திருக்கோயிலை போல் இருபத்தோரு அதிசயங்கள் எங்களால் திருப்பணி செய்ய இயலாதுன்னு சொல்லி முதல்ல ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு கொடுத்துட்டு தான் சபதியை கோயில் திருப்பணிக்கு வரானா. அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க, இருபத்தோரு அதிசயங்களை கொடுத்துட்றாங்க. அதை க கைடு சொல்லுவார். அந்த இருபத்தோரு அதிசயங்களும் கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக தான் இருக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியெல்லாம் ஒரு கோயில் கட்டிடக்கலை, ஒரு அற்புதமான ஒரு ம ஒரு அருளாளர் பாம சிதம்பரம் சுவாமிகள் போல் அவருக்கும் மேலே அதுக்கு முன்னாடி காலங்களில் வாழ்ந்த ஒரு பெரிய ஞானி மாணிக்கவாசகர், அவரால் உருவாக்கப்படுற கோயில். அந்த கோயில் தரிசனம் பண்ணும்பொழுது நம்ம வாழ்நாள் புண்ணியம் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். ஆவுடையார் கோயிலை யார் தரிசிக்கிறாங்களோ அவங்களுக்கு புண்ணியம் இருக்குதுன்னு அர்த்தம். அதே போல் ப திருப்பூர் சிதம்பரம் சாமிகளை பார்க்குறாங்கன்னா ரெண்டு ஞானிகளால் உருவாக்க வளர்றது வர்றது இதெல்லாம். அதன் பிறகு இன்னொரு இடம் ஒன்று இருக்குது பாருங்கள், உத்தர கோசமங்கைன்னு ஒன்று இருக்குது. ராமாயண காலத்துலேருந்து இருக்குது. மண்டோதரி வழிபட்டிருக்காங்க, மண்டோதரி வழிபட்டிருக்காங்க அந்த கோயிலில். அந்த கோயிலில் என்ன ரகசியம் நடக்குதுன்னு சொன்னால், அந்த ஊரில் ஒரு ஞானி இருக்கிறார். இன்றைக்கி வரைக்கும் அந்த வரலாறுகள் மறைக்கப்படுகிறது. நீ எதுலேயும் நான் எல்லாத்தையும் யூடியூப்பில் பார்க்குறேன், கூகுளில் பார்க்குறேன், எதுலேயுமே அவருடைய அந்த இதை அடையாளத்தை காட்டலை. நம்மளுடைய பாம்பன் சாமியுடைய கொள்கை மகேஸ்வர பூஜை, அடியாருக்கு அன்னம் பாலித்தல், துறவிக்கு அன்னம் பாலித்தல், பசி தீர்த்தலும் நோய் தீர்த்தலும் நம்ம கொள்கையாக வச்சுன்னு இருக்கோம். சண்முகோசம் படித்து நோய் தீர்க்கணும்னு வேண்டுவோம். இந்த மாதிரி மகேஸ்வர பூஜை பண்ணி அடியார்கள் நல்ல மாதிரியாக இருக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு விரும்புவோம்.
அந்த வகையில் அந்த உத்திரகோச மங்கையில் ஒரு மகான் வாழ்ந்திருக்கார். இன்றைக்கும் அந்த வரலாறு தெரியாமல் இருக்குது யாருக்கும். பாம்பன் சாமி நூலில் மட்டும்தான் அது வந்திருக்குது. பாம்பன் சுவாமிகள் பாம்பன்லேருந்து புறப்பட்டு உத்திரகோசமங்கைக்கு போகிறார். இங்கே ஒரு மகான் இருக்காரே, இந்த அருளாளரை பார்க்கணும், யார் இந்த சாமியார் அப்படின்னு பார்க்கணுன்னு வராரு. அவர் அந்த சமயத்தில் அந்த வீட்டில் இல்லை, மதுரைக்கு போய் சொல்லிட்டாங்க. அவர் பேர் கார்த்திகை சுவாமிகள் பேர். பாம்பன் சாமி வரலாறுல முக்கியமாக வரக்கூடிய ஒரு வரலாறுகளில் இது முக்கியமான வரலாறு. கார்த்திகை சுவாமிகள். நான் அந்த ஊர்லேயே போய் அந்த கோயிலே கேட்ட போது கூட அவங்களுக்கு யாருக்கும் சரியாக தெரியவில்லை. அவரும் இப்படி அப்படிமா கண்டுபிடிச்சி அவர் வாழ்ந்த மண்ணை பார்த்தேன், அந்த வீடை பார்த்தேன், வீடுன்ற ஒரு மனையை பார்த்தேன், வீட்டு மனையை காமிச்சாங்க. அந்த மனையை மட்டும் பார்த்துட்டு வந்தேன், மண்ணை மட்டும் பார்த்து தொட்டு கும்பிட்டு வந்தேன். யாராவது போனீங்கன்னா அந்த மாதிரி ஒரு அருளாளர் வாழ்ந்த மண்ணை போய் பாருங்கள். கார்த்திகை சுவாமிகள் அவர் என்ன பண்ணுறாரு, யார் வந்தாலும் இந்த மாதிரி காரைக்கால் அம்மையார் போல் இந்த நூற்றாண்டில் பாம்பன் சாமி காலத்தில் வாழ்ந்தவர், அந்த ஊருக்கு வரவங்களும் சாப்பாடு கொடுத்து வந்திருக்கார். இப்படி சாப்பாடு கொடுத்துட்டே வரும்பொழுது ஒரு அதுவும் கார்த்திகை கார்த்திகை கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். கார்த்திகை சுவாமிகள் அவர் பேர் வேறு ஒருத்தில் இன்னொரு மலரில் போட்டிருந்தாங்க. நம்ம பாம்பன் சாமி பக்தர் மட்டும்தான் போட்டிருக்காங்க. அந்த மலரில் என்ன போடுறாங்கன்னா, பாம்பன் சாமி வரலாறுல ஒன்று போடுறாங்க. சாமியை பா பார்க்க போனார், சாமி மதுரைக்கு போயிருந்தார். அதுக்கப்புறம் சாமி கார்த்திகை சுவாமிகள் இவர் பாம்பன் திரும்பிட்டார். இவரும் அவரும் நாகப்பட்டினத்தில் சந்திக்கிறாங்க. ஒருத்தரை ஒருத்தரை முத முதல் அறிமுகப்படுத்துகிறாங்க. நீங்கள் தான் கார்த்திகை சுவாமிகளா, நீங்கள் தான் பாம்பன் சுவாமிகளா அப்படின்னு கட்டி தழுவுறாங்க. அதன் பிறகு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன் இந்த மாதிரிலாம் எப்படி நீங்கள் முருகனை கும்பிட்றீங்கன்னா, வேறு முருகன் சாப்பாடு கொடுன்னாரு, நான் சாப்பாடு கொடுத்துன்னு இருந்தேன், அதன் மூலமாக எனக்கு வந்து முருகன் காட்சி கொடுத்துட்டாரு அப்படின்னு அவர் சொல்லிடுவார். இதெல்லாம் அந்த வரலாறுல அவ்வளோதான் இருக்கும். ஒரு மலர் போட்டிருக்காங்க. அந்த மலரில் என்ன பண்ணுறாங்க, இன்னும் கொஞ்சம் எங்கே கண்டுபிடிச்சி கேட்டு போட்டிருக்காங்க. அந்த மலரில் என்ன சொல்கிறாங்கன்னா, பாம்பன் சாமிகள் அதுலேயும் இதுலேயும் வருது, சாமி இது வரலாறு கொஞ்சம் வருது, கனவுல வந்து சொன்னதாகவும் சொத்துக்களெல்லாம் முருகனுக்கு திருப்பணி பண்ணுன்னு சொல்கிறதாகவும், முருகன் திரு முருகன் மண்டபம் சிதலமடைஞ்சு இருந்ததாகவும் அதை இவர் திருப்பணி பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணினார் பண்ணினார் அப்படிங்கிற போல் அதில் வரும். அதில் இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து இவர் திருப்பணி பண்ணுறது, இவர் என்ன பண்ணுறாரு, சொத்துக்கள்லேருந்து இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, டெய்லி சாப்பாடு போட்டுன்னு இருக்கும் பொழுது ஒரு நாள் இரவு ஒரு துறவி வந்து சாப்பாடு கேட்குறாங்க. அப்போ அந்த அம்மா தூங்கிட்டுருக்காங்க. அப்படின்னா தூங்குனாங்கன்னா எப்படி அந்த கிராமங்களெல்லாம் பத்து மணியாவது ஆகிடும். அந்த நேரத்தில் வந்து சாப்பாடு கேட்குறாங்க. ஒரு துறவி கதவு தட்டி, அந்த காலத்து விள விளக்கு வெளிச்சத்தில் அவர் என்ன ஏதுன்னு பார்த்தா ஒரு துறவி வந்திருக்காரு, சாப்பாடு கேட்குறாரு. சரி உள்ளே போனால் சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தாங்க. அந்த அன்றைக்கெல்லாம் ஃப்ரிட்ஜே தான், தண்ணி தான், தண்ணி ஊற்றி வச்சாங்க. அந்த சாப்பாடும் தான் அந்த மீந்து போன க கறி காய்களும் அவர் துறவிக்கு கொடுத்தார். கையிலே வாங்கிட்டார். அந்த துறவி கையிலே வாங்கிட்டார், சாப்பிட்டார். இதுதான் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த நேரத்துக்கு இந்த கிராமத்துக்கு யார் எந்த துறவி வர முடியும், எந்த வசதி இருக்குது, போக்குவரத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த விளக்கு ஏற்றுன்னு வந்து வெளியே பார்க்குறாரு. மணல் தர எங்கேயும் மணலில் அந்த துறவியோட பாத அடையாளங்கள் தெரியவில்லை, கால் சோடு தெரியவில்லை, தடம் தெரியல, வந்ததும் தெரியல போனதும் தெரியல, கால் சோடு மண்ணில் பதியல. யாராக இருக்கும்னு நினச்சி இவர் தூங்கின்னு இருக்கும் பொழுது இவர் கனவுல அவர் கரெக்டாக வந்து காட்சி கொடுத்தாரு. நான் வந்தது உத்திரகோசமங்கை முருகன் தான், எனக்கு வந்து ம சிதிலம் அடைஞ்சிருக்கு, அதை நீ எனக்கு சரி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த கருவறையோ அல்லது முருகனுடைய இடமோ ஏதோ பாதிச்சு ஏதோ இதுவாகிருக்கு, டேமேஜ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் உண்ட சொத்துக்கள் இது பண்ணுன்றாரு. இவர் சொத்துக்களை பண்ணும்பொழுது அவங்க வீட்டார் ஒத்துக்கிடலை, அவங்க சொ சொந்தக்காரங்க உறவினர்கள் வினையில் இருப்பாங்க, அவங்கெல்லாம் ஒத்துக்கிடலை. அதன் பிறகு இவர் என்ன பண்ணுறாரு, இவருடைய பங்கு வரைக்கும் எடுத்து வந்து செலவு பண்ணிட்டு பணம் போதலை. அப்போ ஒரு சே ராஜா கிட்ட போய், சேதுபதி மகாராஜா கிட்ட போய் இவர் பணம் கேட்குறதாகவும் அந்த அந்த ராஜா கிட்ட இவர் பணம் அவர் கொடுக்குறதா ஏற்பாடு பண்ணும்பொழுது இவங்க சொந்தக்காரர்களே இப்போ அவர்கிட்ட சூழ்ச்சியாக சொல்லி பணம் கொடுக்காத, அவன் சொத்துக்கள்லாம் இழந்துட்டு இருக்கான் அவன் அப்படின்னு தப்பாக சொல்லிட்டு இருக்கிறதுனால, அதான் அந்த பொறாமைங்கிறது எங்கே வேணாலும் வரும், சூழ்ச்சிங்கிறது எங்கே வேணாலும் வரும், அதுக்கு மேலே தான் தர்மம் வெல்லும். அவர் மகாராஜா என்ன பண்ணிடுறாரு, வாக்கு கொடுத்தபடி காப்பாற்ற முடியல, இவன் சொல்கிறதையும் நம்பாமல் இருக்க முடியல, இன்னொருத்தன் சொல்கிற சூழ்ச்சிக்காரன் சொல்கிறதையும் அவர் நான் டெல்லிக்கும் கூப்பிட்டுட்டாங்க, நான் டெல்லிக்கு போயிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டெல்லிக்கு போனதாகவும், அந்த சமயத்தில் இவர் யார்கிட்ட பணம் வசூல் பண்ணி அந்த திருப்பணியை முடிச்சிட்டு கும்பாபிஷேகம் பண்ணிட்டு இவரும் மறைஞ்சிடறாரு, சமாதி ஆகிடுறாரு அப்படிங்கிறதான் ஒரு வரலாறு இருக்குது. அப்புறம் மகாராஜா வந்து பார்த்து கண்ணீர் விடுறார் அப்படின்னு ஒரு ரகசியம். இது அரண்மனை தேவஸ்தானம். இது இன்றைக்கி வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் அரண்மனை தேவஸ்தானம். இந்த வரலாறு அவங்களே வெளியிடலாம், இல்லை வேறு யாராவது இனிமேல் க கேட்குறவங்க விசாரித்து, பத்திரிகையாளர்களோ வேறு யாரோ இதை கேட்டு விசாரித்து அந்த மாதிரி ஒரு ஒரு அருளாளர் வாழ்ந்த அடையாளங்களை நம்ம வந்து வெளியே கொண்டு வரணும். இது எல்லாருக்கும், அவங்களுக்கும் நல்லது, அந்த ஊருக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. உத்திரகோசமங்கை வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு இடம், அந்த மாதிரி ஒரு ஸ்தலம், அந்த மாதிரி ஒரு மகான் வாழ்ந்திருக்காரு, பாம்பன்சாமி காலத்தில் வாழ்ந்திருக்காரு. அப்போ வந்து நம்ம பண்ண வேண்டியது அந்த மாதிரி ஒரு இடத்த இந்த போகிறவங்க கும்பிடு போட்டு வரணும். ஒரு இடம் வந்து ஆவுடையார் கோயில், இன்னொரு இடம் வந்து உத்திரகோசமங்கை.
இன்னும் ரெண்டு இடம் சொல்ல போகிறேன், அது இன்னும் வித்தியாசமாக இருக்கும்.